நாம் உண்மை இல்லாதவர்களாக இருந்தாலும் அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அவர் தம்மைத்தான் மறுதலிக்க மாட்டாராம். ஒருவேளை இன்னைக்கு இந்த வார்த்தையில கேட்கிற அன்பு சகோதர சகோதரிகளே, என் நேசர் நம்மை அழைத்தவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். நம்மை ரட்சித்தவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். ஏன்னா நம்ம அடிக்கடி நம்முடைய வாழ்க்கையில நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிற ஒரு வார்த்தை, ஆண்டவரே நான் எவ்வளோ உண்மையா இருக்கிறேன், ஆனா ஏன் என்னை இந்த சூழ்நிலையில் நீங்கள் நினைக்கல, ஏன் நீர் என்னை கைவிட்டுட்டீங்க, ஏன் என்னை மறந்துட்டீங்க? ஆனா வார்த்தை வித்தியாசமாய் சொல்லுகிற நாம் உண்மை இல்லா இல்லாதவர்களாய் இருந்தாலும் அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறாராம். அப்படின்னா எங்கேயோ ஒரு சூழ்நிலையில நம்முடைய உண்மை குறைந்து போகிறது. ஏதோ ஒரு இடத்துல நம்முடைய கர்த்தருக்கு நாம் கொடுக்கிற அந்த உண்மை குறைந்து போகிறது. சாதாரணமா ஒரு வேத வாசிப்புலையும் ஜபத்திலையும் நம்முடைய உண்மையை ஒப்பிட்டு பார்த்தாலே நம்ம எந்த அளவுக்கு உண்மையா இருக்கிறோம்னு தெரிஞ்சிடும். ஆரம்ப நாட்களில கர்த்தருக்காக நாம் ரட்சிக்கப்பட்ட அந்த நாட்களில நம்முடைய வேத வாசிப்பு எவ்வளவு அதிகமா இருந்துச்சு, நம்முடைய ஜப வாழ்க்கை எவ்வளவு அதிகமா இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு ஒப்பிட்டு பாருங்க, அது எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கிறது, அது எந்த அளவுக்கு பெருகி இருக்கிறது. ஆனா இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் உண்மை இல்லாதவர்களாய் இருந்தாலும் நான் உண்மையுள்ளவராகவே இருக்கிறேன். என் கர்த்தர் இத்தனை நாட்கள் நம்மை அப்படிதான் நடத்தியிருக்கிறார். நம்முடைய உண்மைகள் எல்லா நாளுமே எல்லா இடத்துலையுமே சரியா இருந்து நம்மளால சொல்லவே முடியாது. ஏன்னா வார்த்தை சொல்லுகிறது, தன் பிழைகளை உணருகிறவன் யார்? இன்னைக்கு கர்த்தர் உணர்வுள்ள இருதயத்தை நமக்கு தருவாராக. தன் பிழைகளை உணருகிறவன். இன்னைக்கு கர்த்தர் நம்ம இடத்துல அதை தான் எதிர்பார்க்கிறார். நம்முடைய உண்மை தவறும் பொழுது அவரிடத்துல முழங்கால் படிட்டு, ஆண்டவரே என்னை மன்னித்துருங்க, என்னுடைய இந்த ப என்னுடைய இந்த உண்மை குறைஞ்சு போயிருச்சு, இந்த இடத்துல நான் இதை செஞ்சுட்டேன், உம்மை உம்மை கேட்காம பண்ணிட்டேன், உம்முடைய சித்தத்தை செய்யல, உம்மை கனப்படுத்தலன்னு எங்கேயோ சில இடங்களை நாம் கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய உண்மையை குறைத்து கொண்டே இருக்கிறோம். ஆனா இன்னைக்கு கர்த்தருடைய ஆவியானவர் நம்ம மத்தியில சொல்ல விரும்புகிறார் ஒரே ஒரு வார்த்தை, கொஞ்சத்தில் உண்மையாயிரு, உன்னை அநேகத்தின் மேல் அதிகாரியாக்குவேன். கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு தான் பேசிக் கொண்டிருக்கிறார். எங்கே நம்முடைய உண்மை தவறி போயிருந்தாலும் இன்னைக்கு நினைப்பூட்டி சொல்லுகிறார், கொஞ்சத்தில் உண்மையாயிரு. உன் ஜபத்துல, உன் வேத வாசிப்புல, கர்த்தர் கொடுக்கிற திட்டத்துல, அவர் உங்களை நடத்துகிற எல்லாவற்றிலையும் கொஞ்சத்தில் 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 உண்மையாயிருங்கள். என் இயேசு கொஞ்சத்தில் உண்மையா இருக்கிற உங்களை இந்த நாளுக்கு பின் பிற்பாடு அநேகத்தின் மேல் உங்களை அதிகாரியாக வைப்பாராக. கைவிடப்பட்ட உங்களை என் நேசர் கைப்பிடித்து தூக்குவாராக. யாரும் இல்லை என்று சொன்ன உங்கள் சூழ்நிலை என் இயேசு என் மணவாளன் உங்கள் பக்கத்தில் வருவாராக. God bless you.